R. இந்திரா, நிறுவனர், தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம். இந்த தமிழகம் முழுவதும் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக தகவல் வந்ததனால் அவசர செயற்குழு இன்னைக்கு சிவகங்கையில் கூடியிருக்கோம். காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் வந்து அமைச்சர் சொல்லியிருக்கார், 2147 கிராம சுகாதார செவிலியர்கள் பணியிடம் MRP மூலமாக நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. காலி பணியிடங்கள் இருக்கும்போது நலவாழ்வு முகாம்களை சொல்கிறாங்க, நிறைய நலவாழ்வு முகாம் சொல்கிறாங்க. முகாமை சொல்லி அதில் ஒதுக்குகின்ற நிதி NHM தேசிய நலவாழ்வு குழுமத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி அந்த VHN SHNக்கெல்லாம் இப்போ யாரும் கொடுக்கறதே கிடையாது. எல்லாம் முகாமுக்கு பயன்றாங்க. அவங்க சொந்த காசு செலவு பண்ணி இந்த முகாம் நடத்துறதுக்கான நிலைமை தான் இன்றைக்கி நீடிக்குது. வீட்டுக்கு வந்து சம்பளத்தை எடுத்துகிட்டு போய் முகாம் வீட்டில் கொடுக்காம முகாமுக்கு செலவு பண்ணால் அப்போ வீட்டில் இருக்கவங்க கேட்க மாட்டாங்களா? பொருளாதார நிதி நெருக்கடி நிறைய VHNஸ்க்கு ஏற்படுதுங்கிறத நான் சொல்லிக்கிறோம். இந்த நிதி வந்து ஒதுக்கீடு செய்பவர்கள் அது முறையாக செலவு செய்வதில்லை அப்படிங்கிற பிரச்சனை வந்து எல்லா இடத்துலையும் இன்றைக்கி எழுந்து வைக்கிது. நாங்கள் பல முறை சொல்லிட்டோம். அதை வந்து உடனடியாக தீர்வு எட்டலை, எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு மேலே சொல்லிட்டோம். நாங்கள் அரசாங்கத்திலும் பேச்சுவார்த்தையில் சொல்லியிருக்கோம், இயக்குநர் இடத்துலையும் சொல்லியிருக்கோம், தேசிய நலவாழ்வு குழுமத்திலையும் சொல்லியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து தீர்வு எட்டப்படாத நிலை இருக்குது. அதனால் வந்து இந்த முகாம் நடத்துறதுல வந்து ரொம்ப பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் டிரான்ஸ்பரண்டாக நடந்தது. அரசுக்கு நன்றி சொன்னாலும் இப்போ பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்த இருக்காங்க. VH SHN to CHN. அந்த CHN நடத்தும் போது ஏற்கனவே வந்து ஓராண்டு வந்து நிறைய பெறல, 10 நாள் கம்மியாக இருக்குது, ஒரு மாதம் கம்மியாக இருக்குது, நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மாவட்டம் விட்டு மாவட்டம் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்துங்க அப்படின்னு DPH சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறார், கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தா நடத்துவோன்னு சொல்கிறார். எங்களுக்கு வந்து எங்களோட சீனியர் சகோதரிகள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள், கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் தெரப்பி எடுத்துக்கிறவங்க, நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறவங்க, மாவட்டம் விட்டு மாவட்டம் நிறைய SHN பணி புரிகிறாங்க. அவங்க பலன் அடைகிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்திட்ட நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் இயக்குனர் வந்து அரசாங்கத்தில் அனுமதி வாங்கி கொடுங்க நடத்துகிறேன்னு சொல்கிறதுனால நாங்கள் அரசாங்கத்துக்கு இதன் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டர்னல் டெத்து இன்ஃபன்ட் டெத் நடக்குதுன்னா இன்றைக்கி டெக்னாலஜி நிறைய உயர்ந்துருச்சு. அவங்க என்ன பண்ணலாம், அந்த சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து அவங்க கேஸ் ஷீட் வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் தான் போய் வாங்கணும்னு சொல்லி மாவட்டம் விட்டு மாவட்டம் அனுப்புறது, வேலை பளு அதிகமாக கொடுக்கறதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. கொத்தடிமைகளாக பொது சுகாதாரத்துறையில் பெண்கள் வந்து கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறோம் என்பதை வருத்தத்தோடு பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியம் திட்டம் அது வந்து ஏற்கனவே சமூக நலத்துறையில் இருந்துச்சு. பல முறை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பல பட்ட போராட்டங்கள் இது ஒரு ஒன் ஆஃப் the டிமாண்டாக வச்சு நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு அது தீர்வு எட்டப்படாமல் இருக்குது. எங்கள்கிட்ட இருந்தால் எங்களுக்கு வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்குது. ஒரு மக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நைட் அண்ட் டே எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நிதி ஒதுக்கீடு செய்வதில் பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு வந்து ஆன்லைன் ஒர்க் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஆன்லைன் ஒர்க்குக்கு தனியாக ஆள் போடுங்கன்னு கேட்டோம், அதுவும் சரி பண்ணி கொடுக்கல. இப்போ வந்து கேம்ப் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா விஹெச்என் ஒரு எடுபடிகள் மாதிரியும் ஒரு கன்சால்டேட் பேரில் உள்ள ஸ்டாஃபெல்லாம் வந்து அவங்க தான் வந்து நிறைய மெத்த படித்தவர்கள்ன்ற மாதிரியும் இருக்குது. இந்த கிராம சுகாதார செவிலியர்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு என்பது இன்னைக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. அதோட இந்த duration of training 2 years, education of qualification வந்து +2, இதுதான் வந்து இந்த பணியிடத்திற்கு தேவையான கல்வி தகுதியும் பயிற்சியும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் எம்எஸ் நர்சிங் கொண்டாந்து விட்டு மோதல் போக்கை வந்து அரசாங்கம் நடத்துது. அதை வந்து கைவிடணும்னு நாங்கள் பலமுறை கேட்டிருக்கோம். அதனால் ஆமாம், இப்போ வந்து நலவாழ்வு முகாம் வந்து ஸ்டாலின் நலம் காக்கும் முகாம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கேம்புக்கு நிதி ஒதுக்கீடெல்லாம் கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நாங்கள் ஏற்கனவே ஸ்டாஃப் டெபிசிட் இருக்குது, நிறைய காலி பண்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது முகாம் நடத்தும் போது அதுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணாமல் NHM அந்த துணை சுகாதார நிலைய பணிக்கு ஒதுக்கப்படுகின்ற பணத்தை எடுத்து அதில் செலவு பண்ணுறதுனால நிறைய மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குறாங்க. அதில் டியூட்டி ஹவர்ஸ் காலையில் 8 மணிக்கு வாங்கங்கிறாங்க. விஹெச்எனுக்குலாம் குடும்பம் இருக்கா இல்லையா, எஸ்ஹெச்என் விஹெச்எனுக்குலாம் குடும்பம் இருக்கா இல்லையாங்கிறத யோசிக்கிறதே இல்லை. அவங்க வந்து என்னன்னா மெமோ கொடுக்குறது, ஆகுனா மெமோ கொடுத்து 17A கொடுப்பேன், உன்னை ப்ரமோஷன் நிப்பாட்டுவேன், 17B கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பயமுறுத்தி மெமோ கொடுத்து எத்தனை பொது சுகாதாரத்துறையில் எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்குலாம் மெமோ கொடுக்குறாங்களா இல்லை. ஆனால் விஹெச்என் எஸ்ஹெச்எனுக்கு மெமோ கொடுக்குறேன்னு சொல்லி மிரட்டுறதும் அவங்கள வந்து பனிஷ் பண்ணுறதும் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கு. அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தங்களுடைய போக்கை மாற்றவில்லை எனில் இந்த கலந்தாய்வு மாறுதல் கலந்தாய்வு நடத்தணும். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து தீர்வு காணணும். அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் முனைப்பு காட்டுவோம். டிபிஹெச்டி பேச்சுவார்த்தை நடத்துவோம். அதனால வந்து நாங்கள் இல்லைன்னா போராட்டம், மிகப்பெரிய போராட்டத்தை சென்னையில் நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிடுவோம். இன்றைய கூட்டத்தில் நாங்கள் திட்டமிடுவோம். ஏன்னா நிறைய இன்னைக்கு வந்திருக்க மாநில செயற்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய குறைகள் சொல்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த கூட்டமே நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பெண்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிச்சுட்டு இந்த மாலையில் நடத்துகிற அந்த கூட்டத்துக்கு வராங்களே, டியூட்டியை முடிச்சுட்டு அவங்க லீவ் போட்டு வந்திருக்காங்க. அந்த கூட்டத்துக்காக தான் லீவு போட்டு வந்திருக்காங்க மாநில செயற்குழு உறுப்பினர்கள்லாம். அப்போ ஏன் வராங்க? அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கு வேலை இல்லையா, அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளோ பொருளாதார பிரச்சனை இருக்குது, அதையும் விட்டு வராங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அரசாங்கம் இதை உதாசீனப்படுத்தக்கூடாது. எங்கள் பெண்கள் தானே அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்தக்கூடாது. எங்கள் சங்கத்தை அழைத்து பேசணும், பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணும். மாறுதல் கலந்தாய்வு நடத்தி கொடுத்தா பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்தணும். அதான் எங்களோட சங்கத்தோட இன்னைக்கு பிரதான கோரிக்கை.
பேச்சுவார்த்தைக்கு வரல அப்படின்னா.
எங்களோட கிரேடு பே பார்த்தீங்கன்னா பலநோக்கு சுகாதார திட்டத்தில் ஆண் பெண் பணியாளரில் பெண் பணியாளருக்கான பதவி உயர்வு வந்து ரொம்ப கம்மி. 5 வருஷத்துல அவங்க வாங்குற பதவி உயர்வை நாங்கள் வந்து அந்த ஊதியத்தை 30 வருஷத்துல வாங்குறோம். நாங்கள் வீதியில இருந்து கத்திட்டு வரோம். ஆனால் அவங்க கோர்ட்டு கேஸுன்னு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஊதியம் வழங்கப்படுது. ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைப்பதாக நாங்கள் உணர்கிறோம். எங்களை பதவி உயர்வு வந்து உடனடியாக எங்களுக்கு ஊதியம் என்பது உயர்த்தி தரணும். அதனால் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இல்லைன்னா நாங்கள் வந்து எங்கள் போராட்டம் நடத்துவது எங்களுடைய நோக்கம் அல்ல.
போராட்டத்துக்கு தூண்டுவதே அரசாங்கம் தான் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணுறோம்.
எந்த வகையான போராட்டம்?
எந்த வகையான போராட்டம் இந்த செயற்குழு முடிவு பண்ணும். முடிவு பண்ணுற போராட்டம் நடத்துவோம், கட்டாயமாக சென்னையில் நடத்துவோம்.
என்ன மாதிரியான?
மேடம், உங்கள் பேரும்
R. இந்திரா, நிறுவனர், தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம். உண்ணாவிரத போராட்டம் கூட நடத்துறதுக்கு நாங்கள் பண்ணோம். ஏற்கனவே நாங்கள் ஜூலை 24 ஒரு போராட்டம் நடத்தினோம். ஆனால் நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், அந்த இடத்துல கூட கேட்குறாங்க, காவல்துறையே கேட்குறாங்க, உங்கள் பிரச்சனை இன்னும் தெரியலையா, இந்த கிரேட் 1 ஊதியம் வந்து பெறணும் பெறணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, கோரிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை தெரியலையான்னு காவல்துறையே கேட்குறாங்க. ஏன்னா மின்துறையில் காவல்துறையில் எல்லா இடத்துலையும் 5 வருஷம் ஆனால் பதவி உயர்வு வேக்கண்ட் இருக்கோ இல்லையோ ஆட்டோமேட்டிக் பதவி உயர்வு கிரேட் 1 கொடுத்துட்றாங்க. ஆனால் நாங்கள் ஆணுக்கு பெண் சமம்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண் ஊழியர் நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம் பொது சுகாதாரத்துறையில். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமானது. அந்த கோரிக்கையை எங்களை அழைத்து பேசி எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நீங்கள் போட்டோ மேடம், கொஞ்சம் முன்னாடி உள்ள போகலாம். சேரை முன்னாடி போட்டுருங்க.